ஆறுமுகம்,
வாங்க பாய், வாங்க பாய். மளிகை ஜாமான் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் கொண்டு வந்தாச்சுப்பா.
ஒரு நிமிஷம் பாய். அமுதா, ஏ அமுதா.
ஒரு வேலை வெட்டிக்கும் போக மாட்டான். அமுதா அமுதான்னு வெளியே உட்காந்துட்டு ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப என்னன்னு தெரியல இந்த ஆளுக்கு. என்னையா என்ன?
ஏய் கத்தாத, பாய் வந்திருக்காரு.
ஐயோ பாய், இந்த வாரம் காசு இல்ல, அடுத்த வாரம் வாங்கிக்கோங்க.
இல்லம்மா, மல்லிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஆறுமுகம் எல்லாம் கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி வாங்கினையும் ஆறுமுகம் கடன் எல்லாம் அடைச்சிட்டாரு. ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை ஜாமானை கொண்டு வந்தாச்சு. அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படிங்களா பாய்?
ஆமாம்மா, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
வாங்க பாய், சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லம்மா, நோம்புல இருக்கோம்ல, இந்த மாதிரி நேரத்துல எதுவும் சாப்பிட மாட்டோம்.
ஓ அப்படிங்களா பாய், சரி பாய், அடுத்த தடவை வரும்போது நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும், பார்த்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா, எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. ஏதாவது மிஸ் ஆனிச்சுன்னா கூட சொல்லுங்க, நம்ம வந்து கடையில இருந்து கொண்டு வந்து கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க பாய்.
என்ன அமுதா, வேலை வெட்டிக்கு போவாதவன் வீட்டுல உட்காந்து தண்டச்சோறு திங்கிறான் அப்படி இப்படின்னு என்னென்ன பேச்சு பேசுன பார்த்தல. வீடு தேடி மளிகை ஜாமான் இத்தனை நாள் வாங்கின கடனை கூட அடைச்சிட்டேன். எப்படி இனிமேலாவது புருஷனும் மரியாதை கொடு. அங்க இங்கன்னு வச்சு கையை நீட்டிக்கிட்டு இருக்காம.
அப்படியா? இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, கைய நீட்ட மாட்டேன். எதை நீட்டுவனே தெரியாது. எடுத்து வை உள்ள.
தெரிஞ்சாதானே, காலம் முழுக்க உனக்கு தெரியாது. கொடுத்த 10,000 ரூபாயில நேத்து சேலை துணி 4,000 ரூபாய், இன்னைக்கு மல்லிகை ஜாமான் 4,000 ரூபாய். போக நேத்து ஒரு 1000 செலவாகி போச்சு, இன்னைக்கு ஒரு 1000. மொத்த காசும் கரைஞ்சு போச்சு. சரி, அரவிந்த் இருக்கும்போது நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அரவிந்த் வரட்டும், வந்த உடனே போய் ஒரு 10,000 இறந்து கறந்துட்டு வருவோம்.
சரிங்க சம்மந்தி, அப்ப நான் கிளம்புறேங்க.
இருந்து சாப்பிட்டுட்டு போல சம்மந்தி, நான் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றேன், இருந்து ஆக்கி சாப்பிட்டு போல இருங்க.
இருந்து நானே ஆக்கி தின்னுட்டு போறதுக்கு வீட்டுக்கு போய் நானே ஆக்கி தின்னுட்டு படுத்துருவேன்.
என்ன சம்மந்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி, நீங்க கேட்டதே எனக்கு மனசு நிறைஞ்சு போச்சு, வயிறும் நிறைஞ்சு போச்சுன்னா பாத்துக்கங்களேன். சரிங்க சம்மந்தி, ஜூலியை நல்லா பாத்துக்கங்க. வரேங்க. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கூப்பிடுங்க.
சம்மந்தி, இனிமே ஜூலி உங்க வீட்டு பொண்ணு கிடையாது, எங்க வீட்டு பொண்ணு. நாங்க நல்லா பாத்துப்போம்.
அவ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதுங்க சம்மந்தி.
ம் சரிங்க சம்மந்தி.
சரி வரேங்க.
இந்த மாதிரி இளிச்ச வய சம்மந்தி எல்லாம் எங்க கிடைக்கும்? நமக்கு வாச்ச சம்மந்தி மாதிரி யாருக்கு அமையாது. ஐயோ, அந்த நகையெல்லாம் எடுத்து போட்டு பார்க்கணும்னு அம்புட்டு ஆசையா இருக்கு. முதல்ல அதை போய் போட்டு பார்ப்போம்.
எப்படியோ ஒரு கடமை முடிஞ்சுது. போகும்போது ரெண்டு பிரியாணியை வாங்கிட்டு போவோம்.
அப்பாடா, கதவை பூட்டியாச்சு. நகையெல்லாம் எடுத்து போட்டு பார்ப்போம். என்னையா வழியிலேயே நந்தி மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க? நகர்ந்து நில்லு.
ஏய்
என்னையா என்ன ஏய் ஓயின்ற? குளிர் விட்டு போச்சா?
குளிரு விட்டு போச்சா? ஏய், நான் என்ன முக்கியமான விஷயம் சொல்லணும் வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்க நின்னு பழமை பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஐயே, என்னையா என்ன முக்கியமான விஷயம்?
அந்த பழனி பையன் போன் பண்ணான்.
ஃபோன் பண்ணானா? என்ன சொன்னா?
நேத்து கல்யாணத்தை பத்தி பேசினா, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, அதனால வந்த அளவுக்கு லாபம்னு சொல்லி அவன் கொடுத்த காசுக்கு வரவு செலவு கேக்குறான்.
என்னையா நம்ம கிட்ட வரவு செலவு கேக்குறான்?
அவன் போட்டு விடும் போதெல்லாம் வாங்கி உள்ள போட்டுக்கிட்டல்ல, அப்ப உன்கிட்ட தான் கேட்பான், ஊர்ல உள்ளவங்கிட்டே கேட்பான்.
யோ நீ வேறயா?
இத சொல்றது புரிஞ்சுக்காம அங்க நின்னுகிட்டு இருக்க.
அவன் என்ன சும்மாவா கொடுத்தான்? அதுல நம்ம தானே வளர்த்து விட்டோம், அது ஒரு கடமையா இருந்துட்டு போட்டுட்டு விடவியா?
ஓ, அப்ப நீ இப்படி சம்பாதிச்சிருந்து நாங்கெல்லாம் வாங்கி செலவு பண்ணோம்னா நீ கம்முன்னு இருப்பியா?
யாரு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
இப்ப என்ன பண்றதுன்னு சொல்ல, அவன் கேக்குறானே, எல்லாத்தையும் கேக்குறானே, இப்ப என்ன பண்றது?
யோ, அப்ப இருந்த வீட்டோட மதிப்பு இப்ப 4 மடங்கு கூடி போச்சியா. இப்ப இந்த வீடு 40 லட்சம் ரூபாய்க்கு மேல போகும். 3 வருஷத்துல அம்புட்டு விலை ஏறி போச்சு. போதாத குறைக்கு அந்த நிலத்தை நம்ம வாங்கும்போது வெறும் 50,000 ரூபாய்க்கு வாங்கணும். இப்ப அந்த இடத்தோட மதிப்பும் 5 லட்சம் ரூபாய்க்கு மேல கூடி போச்சு. அப்படி இருந்து என்னை விட்டுட்டு போக சொல்றியா? நான் என்ன இழுச்சவாயா?
இப்ப அவன் வந்தா என்னத்த சொல்லுவ?
இங்கேயே நிறுத்திடுங்க. இந்தாங்க காசு. நேத்து தான் ஒழுங்கா பேச முடியல, இன்னைக்காவது ஒழுங்கா பேசுவோம்.
யோ, நம்ம கிட்ட காசை கொடுக்கறதும் பாலங்கலத்துல போடுறதும் ஒண்ணுதான். நம்ம கிட்ட இருந்து வாங்கிட முடியுமா என்ன?
மாமா, அத்தை, மாமா, மாப்பிள.
இந்த என்கிட்ட வாய்க்கிலி வக்கனையா பேசணும்ல, இந்த அவன் வந்துட்டான், வந்து நீயே பேசாத்தா போ.
எனக்கு என்ன பயமா? இன்னைக்கு எப்படி அவனை ஓட விடுறேன்னு பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓ அப்படியா? இல்ல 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 இல்ல, அந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் கூப்பிடுறேன். ஏங்க, என் தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னாலே அவளை யாரு கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்கள என்ன பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா பண்ண வேண்டியதை சரியான நேரத்துல பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது உங்களோட தங்கச்சிக்கு ஒண்ணுனா நான் சும்மா விட்டுருவேனா? யாரு எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க, தூக்கிட்டு வந்து உப்பு மிளகா போட்டுருவோம். இல்லைங்க, பாக்குறதுக்கு சாதுவா தான் இருப்பான். சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க சம்பவத்தை பண்ணி விட்டுருவான். கவலைப்படாதீங்க. எப்ப எங்கன்னு மட்டும் சொல்லுங்க. தங்கச்சிக்கு ஒண்ணு, அவ கண்ணுல கண்ணீர் வருதுன்னு சொல்லுங்க, அவங்க 4 பேர் கண்ணையும் நோண்டி விட்டுருவான்.
கண்ணு நோண்டுவானா?
சரிங்க, வைக்கிறேங்க. ஐயோ, எப்ப வந்தீங்க?
முதல்ல வந்துட்டேன்பா. என்னப்பா போன்ல என்னமோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அட, என் ஃப்ரெண்டோட தங்கச்சியை இங்க பக்கத்து ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க மாமனாரும் மாமியாரும் ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதான் எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்க, நான் பார்த்து எதா இருந்தாலும் செஞ்சு விட்டுறேன் அப்படின்னு.
ஊர் வம்பு எதுக்கியா நமக்கு?
அத்தை, அதுவும் இல்லாம அந்த பொண்ணு என்னைய அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுது. என் தங்கச்சிக்கு ஒண்ணுனாலே நான் விட மாட்டேன், அந்த பொண்ணையும் நான் விட்டுருவேனா? அதனாலதான். அதுவும் நல்ல குடும்பம் அப்படின்றனாலதான் எல்லா சீச்சனத்தையும் செஞ்சிருக்கான். அப்படி இருந்தும் அப்படி பண்ணுனா எப்படி? அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணி ஆகணும்.
சரிப்பா, நீ சொல்றதும் சரிதான்.
அப்புறம் இது வந்த வேலையை விட்டுட்டு மத்ததை பத்தி பேசிட்டு இருக்கேன் பாருங்க. அங்கிருந்து கொடுத்த அமௌண்ட்டுக்கு இந்த வீடு, பின்னாடி இருக்க தோட்டம், இது மட்டும் தான் வாங்குனீங்களா இல்ல வேற இதெல்லாம் வாங்குனீங்களா?
அது வந்துப்பா, ஆமாய்யா.
இல்ல வேற எதுவும் வாங்குனீங்களா? ஏன்னா அப்ப உள்ள ரேட்டுக்கு இப்ப உள்ளவங்க கிட்ட கேட்டு பார்த்தா இப்பெல்லாம் இந்த வீடு 40 லட்ச ரூபாய்க்கு மேல போவோம் அப்படி இப்படின்னாங்க. பரவாயில்ல, நல்ல வீடா நல்ல இடமா அம்சமான இடத்துல பார்த்து புடிச்சிருக்கீங்க.
சரிப்பா.
சரி, இந்த வீட்டோட டாக்குமெண்ட் அப்புறம் இந்த இடத்தோட டாக்குமெண்ட் அதெல்லாம் போய் எடுத்துட்டு வரீங்களா?
ஐயோ, ஊராமுட்டு தங்கச்சிக்கே இந்த இதுனா நமக்கு என்ன நிலைமைன்னு தெரியலையே. இவனை எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சு அனுப்ப வேண்டியதான். வீட்டு பத்திரத்தெல்லாம் கேட்கறானே, என்ன பண்றது?
என்ன அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க? போய் எடுத்துட்டு வாங்க, மணி ஆயிடுச்சு.
ஐயா, அதெல்லாம் உன் மாப்பிள்ளைக்கு தான் தெரியும். அவன் வந்து வெளியே போயிருக்கான். அவன் வந்தோடனே எடுத்து தரட்டுமா?
வந்தோடனே எதுக்கு எடுத்து தந்துக்கிட்டு? நான் இங்கேயே இருக்கேன், மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளை கிட்ட சில விஷயம் எல்லாம் பேசணும் வைக்கணும், எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஒரே தான் நான் கிளம்புறேன்.
என்னடி உட்காந்துட்டோம், துரத்து முதல்ல.
ஐயோ, அவன் பேசுனதெல்லாம் கேட்டல, எனக்கு பக்கீர் பக்கீர்னு இருக்கியா?
இன்ன வரைக்கும் வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு வந்த.
ஐயோ, அவன் பேசின ஒரு வசனத்திலேயே ஆடி போய் அசந்து போய் நிக்கிறையா. இப்ப என்னையா பண்றது?
மாமா, மாப்பிள்ளையோட நம்பரை கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன். எங்க இருக்காரு, என்ன, எப்ப வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்னன்னு கேட்கறேன்.
எப்பா, அவன் ஒரு எங்க ஒரு வேலை விஷயமா சென்னை வரைக்கும் போயிருக்காயா, மறந்தே போயிட்டேன் பாரு. வரதுக்கு 3 நாள் ஆகுயா.
3 நாள் ஆகுமா? சொல்லவே இல்ல.
ஆமையா, நானே மறந்து போயிட்டேன் பாரு வந்ததுல. ஆமையா, அவன் 3 நாள் ஆகுயா.
ஓ, அப்ப இப்ப பார்க்க முடியாதா?
ஆமையா, நீ கிளம்பியா?
சரி, ஒரு பிரச்சனையும் இல்ல. இது நான் வாங்கி என் காசுல வாங்கின வீடு தானே. தங்கச்சியை வர சொல்றேன், இங்கேயே இருப்போம்.
ஐயோ, இவன் ஒரு முடிவோட தான் வந்திருக்கான். இன்னைக்கு முடிஞ்சது நம்ம.
சாப்பிடு.
நீங்களும் சாப்பிட வேண்டியதானே, எனக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கீங்க.
நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு.
என்னங்க?
என்ன?
ஐயோ, நான் ஒண்ணு பேசணும்னா இப்படி கொடுத்துட்டே இருந்தேன் எப்படி?
சாப்பிட்டுட்டே பேசு.
என்னன்னா நாள் நெருங்க நெருங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எதுக்கு பயம்?
இல்ல, நான்லாம் அம்மான்னு நினைக்கும் போது எனக்குள்ள என்னமோ மாதிரி இருக்குங்க.
ஏய்
இல்லைங்க, எப்படி சொல்றதுன்னு தெரியல. எல்லாத்த பொறுத்த வரைக்கும் இது சந்தோஷமா இருக்கலாம், ஆனா எனக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமாவும் பயமா இருக்கு. வலிக்குமா? ஐயோ, என்ன பண்ண, எனக்கு அப்படியே ஒரு எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியல.
இங்க பாரு, எப்பயும் நான் உன் கூடயே தான் இருப்பேன், சரியா? எதை நினைச்சு நீ ஒரி பண்ணாத.
எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு.
என்னங்க, நீங்க கூடயே இருப்பீங்க தானே?
உன்னைய விட்டுட்டு நான் எங்க போறேன்? நான் உன் கூடயே தான் இருப்பேன், சரியா?
இல்லைங்க, பக்கத்துல உள்ளவங்கள சொன்னாங்க இது மறுபிறப்புன்னு, அதுல என்ன வேணாலும் நடக்கும்னு சொன்னாங்கங்க. அதெல்லாம் நினைச்ச பயமா இருக்கு.
இங்க பாரு, நீ பயந்து நம்ம புள்ளையும் பயப்பட வச்சிட்டு இருக்க. ஒழுங்கா இரு, சரியா? நாங்கெல்லாம் இருக்கோம், அப்படிலாம் உன்னை எதுவும் ஆக விட மாட்டோம்.
அதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க. ஒரு விதமா சந்தோஷமும் இருக்கு, ஒரு வித பயமும் இருக்கு, எல்லாமே கலந்தபடி இருக்கு.
இந்த மாதிரி நேரத்துல அப்படிதான் இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு நம்ம தைரியமா இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு எதா இருந்தாலும் அதுல அப்படியே அடிச்சு தூக்கி வீசிட்டு போய்க்கிட்டே இருக்க முடியும். அதை விட்டுட்டு பயந்து அப்படியே நின்னுட்டோம்னு வச்சுக்கவே ஒண்ணுமே பண்ண முடியாது. எதையும் எதிர்கொள்ளணுமா?
ம், சரிங்க.
மாமாவை நினைச்சுக்கோ. மாமா உனக்கு எந்த வலியும் தராம எல்லாமே நல்லபடியா நடக்க வைப்பாரு, சரியா?
ம், சரிங்க. ஆனந்தி.
அண்ணே சொல்லுண்ணே.
எம்மாடி, அண்ணன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் கிளம்பிருமா. அப்புறம் ஒரு 3 நாளைக்கு தேவையான துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்க.
ஏனே எங்க போறோம்?
எங்கயா? நம்ம வீட்டுக்கு தான்.
நம்ம வீட்லயா? என்னண்ணே சொல்ற, நம்ம இருக்கதே நம்ம வீடு தானே.
நம்மளுடைய புது வீடுமா. மாமா எல்லாம் இருக்காங்கல்ல, அங்கதான். மாப்பிள்ளை எங்கேயோ வெளியே போயிருக்காராம், அதனால நம்ம அங்க போய் இருக்கலாம், எந்த தப்பும் இல்லை.
நிஜமாவாண்ணே?
என்ன சொன்னாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை இருக்க வீட்டுல பொண்ணு இருக்க கூடாதுன்னாங்க. இப்பதான் மாப்பிள்ளை அங்க இல்லல்ல, நம்ம அங்க போய் இருக்கிறதுல எந்த தப்பும் இல்ல, கிளம்பிக்கிரு.
ம், சரிண்ணே.
சங்கரண்ணா சொன்ன மாதிரி நம்ம செய்யறோம், எல்லாம் நல்லபடியா நடந்தா அதுவே எனக்கு போதும்.
நான் இந்த வீட்ல மட்டும் ஒற்றை மண்டுதுனே தெரியல. எம்புட்டு ஒற்றை மண்டுதோ அந்த அளவுக்கு வீட்ல கஷ்டம்தான் வரும். ஏ ஒழுங்கா நில்லு. அப்பா.
வாராசா வாராசா, தங்க கட்டி வயிற கட்டி இன்ன வரைக்கும் ஒன்னதாயே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். வா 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 வா.
எப்பா இது அழகா இருக்கு தானே?
நல்லா இருக்கியா? எங்க இருந்து புடிச்சிட்டு வந்த?
ரோட்ல யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, அதுதான் எடுத்துட்டு வந்தேன் வளர்க்கலான்னு.
அப்படியா? சரியா சரியா.
நம்மளே வளர்ப்போம்பா. இதுக்கு நான் பேர் கூட வச்சுட்டேன் தெரியுமா?
என்னடா?
டாமரே.
டோமரா? ஏடா பேசாட்டுக்கு உங்க அம்மா பேர் வச்சிருவோமா?
எப்பா இது ஆண் குட்டி.
பரவாயில்லடா, உங்க அம்மா பேரை வைப்போம்டா. நெசத்துல தான் அடிக்க முடியல, இதையாவது அந்த பேரை வச்சோம்னா நினைச்ச நேரம் அடிச்சுக்கலாம்ல. சரி மாமனே, கையில 10 காசு இல்ல, மொத்தமும் கரைஞ்சு போச்சு. போய் போனி பண்ணிட்டு வருவோமா?
உடனே போப்பா. முதல்ல அம்மா கிட்ட இதை கேட்டு வளர்க்கலாமான்னு கேட்டு சொல்லுப்பா.
அம்புட்டு தானே, நான் உடனே கேக்குறேன். ஏ அமுதா, ஏ அமுதா.
என்னதான் உனக்கு வரும்னே தெரியல, சும்மா அமுதா அமுதா அமுதான்னு. என்னையா சும்மா அமுதா அமுதான்னு இருக்க? ஏய் என்னடா ரோட்ல கிடக்கிறத தூக்கிட்டு வந்து நிக்கிற?
எம்மா, இத நாங்க வளர்க்க போறோம். வளர்க்க போறியா? நீ ஏன் இன்னும் வளரல, அத நீ வளர்க்க போறியா? எப்பா பாருப்பா.
இந்த ராமதா, பையன் ஆசைப்பட்டு கேட்கறால, வளர்த்துட்டு போறான் விடு.
யாரு அவனுக்கு அவனையே ஒழுங்கா குளிப்பாட்டிக்க தெரியாது. போதாத குறைக்கு ஒழுங்கா பல்லு கூட வளர்க்க மாட்டான். இவன் அதை வளர்க்க போறானா? கம்முனு போயிரு சொல்லிவிட்டேன். அது பேனு ஃபுல்லா நார் அடிச்சிரும். எல்லாத்தையும் அள்ளி போட்டு கழுவுறதுக்குள்ள நான் போதும் போதும் ஆயிருவேன். ஒழுங்கா கம்முனு அதை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர சொல்லிவிட்டேன். நான் இதை விட மாட்டேன், இங்கதான் இருக்கும். இது அங்கதான் இருக்குமா? அப்ப அது இருக்கட்டும், நீ கிளம்பு. அப்பா
ஏ வளர்த்துட்டு போறான் விடு.
யாரு வீட்ல உங்க ரெண்டு பேத்துக்கு போடுற சோறை தண்ட சோறுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல வேற அதுல இதுன்னு ரோட்ல கிடக்கிறத தூக்கிட்டு வந்துகிட்டு இதெல்லாம் முடியவே முடியாது. கூட்டிட்டு போய் விடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என் கண்ணு முன்னாடி இது இருக்க கூடாது.
என்ன மாவனே, மாமா அப்படி பேசிட்டு போறா? அதை மீறியும் வச்சோம்னா நம்மள வாழ் வாழ்னு கத்தி தூக்கி பந்தாடி போடுவாடா.
ச்சே, இந்த வீட்ல எனக்கு உரிமையே இல்லாம போச்சு.
அதுக்குதான் மாமனே சொல்றது, நேரத்துக்கு நமக்கு ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கவே கவலையே இல்லடா. நம்ம பாட்டுக்கு எதை வேணாலும் வளர்க்கலாம்.
அப்படியா? சொந்த வீடு இருந்தா போதுமா?
ஆமாடா.
அந்த பாட்டி வீடு சரியான பணக்காரவங்க, பெரிய பெரிய வீடெல்லாம் வச்சிருக்காங்கல்ல. நம்ம இத்துலூண்டு வீட்டுல இருக்கோம். நம்ம பேசாட்டுக்கு அந்த பாட்டி கிட்ட போய் சொந்த வீடு கேட்போம். அவங்க வாங்கி கொடுத்து தானே ஆகணும். வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம டோமரை நம்ம கூடயே வச்சுக்கலாம் தானே. ஆமா ஆமா, அப்படித்தான் பண்ணணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.